Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
நான் விழுப்புரம் மாவட்டத்தில் கோலியனூர் ஒன்றிய சுமப்பணி தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தில் பொறுப்பு இருக்கேன். விசிகேல அவருடைய தலைமையில் கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டு அவர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோம். அவரால் வர முடியலனால நாங்களே அவருடைய நேராக வந்து அவருடைய தலைமையில் அங்கே வந்து பண்ணியிருக்கோம். அவருடைய ஸ்டார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் எல்லாம் கட்சி தலைவரும் ஒன்றா இருக்கிறதுனால அவங்கள இதில் வந்து கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.